அந்த அண்ணாமலையினுடைய வயதை நிர்ணயிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த சயின்டிஸ்ட் கடைசியில சொல்லிட்டு போனது, அருணகிரிநாதருக்கும் இந்த உடம்பு பூரா நோய் வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறார். நேரா வல்லாள மகாராஜா கோபுரத்துக்கு போறார். ஒரு நாளும் கோயிலுக்கு வந்ததில்லை, பூஜை பண்ணது கிடையாது, நான் வச்சிருந்தது பூராமே பொய்யான பக்தி, இந்த நாயை பார்க்கறதுக்கு ஏன் சாமி வந்தீங்கன்னா? இப்ப arunagirinathar கண்ணை திறந்தார்ல, திறக்கும் போது யாரை முதல்ல பார்த்தார்? ஆனா arunagirinathar முருகனை பார்க்கல. இப்படி முருகன் வந்து முன்னாடி முன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல டெஸ்ட் பண்ணுவோம், வந்தது முருகன் தானா? இப்ப நம்ம எல்லாம் ஒரு இடத்துக்கு கிளம்பி போக போறோம். அந்த இடத்துக்கு பேர் இப்பெல்லாம் உங்களை எல்லாம் கூட்டு போக போறேன். எல்லாம் போவோமா? வர சொல்லுங்க, வண்டி வர சொல்லுங்க, கிளம்புவோம். மனசுனால போக போறோம். அந்த ஊருக்கு பெயர் திரு அண்ணாமலை. என்னதுங்க? thiruvannamalai. அண்ணாமலைனா அண்ணுதல்னா நெருங்குதல்னு அர்த்தம். அண்ணாமலைனா நெருங்கவே முடியாத மலைன்னு அர்த்தம். எதுகிட்ட நெருங்க முடியாதுன்னா அக்னி கிட்ட நெருங்க முடியாது. சிவபெருமான் அக்னி சொரூபமாக காட்சி கொடுத்து குளிர்ந்த மலை அண்ணாமலை. இந்த அண்ணாமலையினுடைய வயதை கண்டுபிடிப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் செய்யப்பட்டு அந்த அண்ணாமலையினுடைய வயதை நிர்ணயிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அந்த சயின்டிஸ்ட் கடைசியில சொல்லிட்டு போனது, இந்த மலை ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது, அறிவியலுக்கு அப்பாற்பட்டது, இதனுடைய வயதை எங்களால் சொல்ல முடியாதுன்ட்டு போனான். அப்பேற்பட்ட ஞானமலை அண்ணாமலை. நினைத்தாலே முக்தி தரும். காசியில இறக்க முக்தி, திருவாரூர்ல பிறக்க முக்தி, திருவண்ணாமலைய நினைச்சாலே முக்தி. உண்ணாமலை உடனாகிய ஒருவன் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் சொன்னார். அண்ணாமலை தொழுவார்வினை வலுவா வண்ணம் அருமை. அண்ணாமலைன்னு நினைச்சாலே அவனுடைய ஊழ்வினை அருந்து விடுமா. ஆனா இன்னைக்கு அண்ணாமலைன்னு நினைச்சாலே என்ன ஞாபகம் வருது? கிரிவலம். அது கிரிவலம் இல்லைங்க, அது நான் பயந்து போனேன். இனிமேல் கிரிவலம் வந்ததுன்னா என்னைக்காவது லாக்டவுன் போட்டாங்கன்னா சத்தமெல்லாம் போய் கிரிவலம் வந்துட்டு வரணும். அவன் பாட்டுக்கு வரான் சார். திருவண்ணாமலையில் அந்த இந்திரலிங்கத்தில் ஆரம்பிச்சானா ஒரு கிலோமீட்டருக்கு பாப்கார்ன், அடுத்த ஒரு கிலோமீட்டருக்கு முறுக்கு, அடுத்த ஒரு கிலோமீட்டருக்கு இட்லி சாம்பார் சட்னி. அதாவது பரவாயில்லன்னு நினச்சேன். அங்கிட்ட ஒருத்தன் போட்டிருந்தா சார் ஒரு ஐட்டம் வீச்சு புரோட்டா போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கிட்டு குருமா, அங்கிட்டு வீச்சு புரோட்டா, காளான், சில்லி, சுற்றி பதினாலு கிலோமீட்டர் வரும்போது இவன் பிரசவம் ஆகிற அளவுக்கு வந்துடுறேன். சுற்றி முடிச்சு வந்தோடனே எங்கே போனீங்க? கிரிவலம் போனோம். அண்ணாமலையாட்டை மட்டும் பெரம்பு இருந்தது, தூக்கி போட்டு மிதிச்சே போடுவார். அப்படியெல்லாம் போகக்கூடாது. அண்ணாமலைக்கு போகும்போது எப்படின்னா, அண்ணாமலையை போகும்போது சாமி சொல்லுவார், வாரியார் சாமி சொல்லுவார், நடக்க நடக்க ஒவ்வொன்றா மறந்து போகணுமா. இந்த குடும்பத்தை மறக்கணும். அதையெல்லாம் எப்போ மறந்துட்டேன் சார்.
குடும்பத்தை மறக்கணும், கவலைகளை மறக்கணும், நான் படித்த படிப்பை மறக்கணும், என்கிட்ட இருக்க பணம் மறக்கணும். ஒரு கட்டத்தில் போய் இந்த உயிருக்குள்ள உடம்பு உயிர் உள்ள இருக்க இந்த உயிரையே மறந்து அண்ணாமலையை நினைக்கிற அளவுக்கு கிரிவலம் வரணும். அப்பேற்பட்ட திருவண்ணாமலையில தான் இந்த அருணகிரி பிறக்கிறார். செயற்கையினால தவறான வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்க்கையில நோய் வந்து சேருது. என்ன வந்ததுங்க? நோய் வருது. ஏன் ஒருத்தனுக்கு நோய் வருது அப்படின்னா அங்கதான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். இப்போ சமீபத்தில் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அங்கே பஸ் ஸ்டாண்ட் இருந்தது. இது என்ன பெரிய நான் ஆச்சரியமா, ஊர்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்கத்தான் செய்யும், அது ஒரு கண்டுபிடிப்புன்னு சொல்றியான்னு கேட்கக்கூடாது. அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தேன். அங்கே இந்த மலை வாழ் மக்கள் இருக்கிறாங்க, நாலு பேர் இருந்தாங்க. ஒரு அஞ்சு குழந்தை இருந்ததுங்க. அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போகுது, பஸ்ஸுக்கடியில் போகுது, ஒரு பயம் இல்லை. அங்கிட்டு போகுது இங்கிட்டு, கண்டுக்கவே இல்லைங்க. ஆனால் குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, அவ்வளவு தெம்பாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் ராஜா கண்ணு, அப்பா அம்மா இருக்கியா, அவங்க தாத்தம்மா இருக்கியா, கொசு வலை போட்டு எல்லாம் போட்டு, ஆனால் பத்து நாளைக்கு ஒரு தடவை என்ன வருது? காய்ச்சல் வந்துடுது. தூக்கி டாக்டர்கிட்ட போகிறோம். ஆனால் அவன் ஒன்றுமே கண்டுக்கிறது இல்லை, அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கிறான், குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ தான் நினச்சேன், ஊழ்வினை எப்படி வந்து வேலை செய்யுதுன்னு. ஒருத்தருக்கு எப்போ வியாதி வரும்னா, எப்போவுமே நம்ம நினச்சிக்கிறோம், உடம்புல நோய் வந்த உடனேயே கடவுள் முருகன் என்னை பார்க்கவே மாட்டுறாரு, முருகன் என்னை பார்க்கவே மாட்டுறாரு அப்படின்னு. உடம்புல நோய் வந்தால் நோய் நம்ம கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? வாழ்க்கையில் இதுவரைக்கும் கற்றுத்தராத ஒரு பாடத்தை நோய் தான் நமக்கு கற்றுத்தரும். இதுக்கு முன்னாடி நோய் வராதுக்கு முன்னாடி, உடம்பு சரியில்லாததுக்கு முன்னாடி ஆஃபீஸ் பெருசாக தெரியும், வேலை பெருசாக தெரியும், பணம் பெருசாக தெரியும். நோய் வந்ததுக்கு அப்புறம், படுத்ததுக்கு அப்புறம் அப்பத்தான் ஒரு உண்மை புரியும். இந்த உலகத்திலேயே யாருனாலையும் கொடுக்க முடியாத மிகப்பெரிய சொத்து இந்த உடம்பு தானுங்கிறத நோய் தான் சொல்லித்தரும், வேற யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. அப்படி அருணகிரிநாதருக்கும் தொழுநோய் வருது, உடம்பு பூரா நோய் வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறார். நேரா வல்லாள மகாராஜா கோபுரத்துக்கு போறார். எதுக்குன்னா தற்கொலை பண்ணுவதற்காக ஏறுகிறார். மேலே ஏறுறார். ஏறி கீழே குதிக்கணும்னு நினைக்கிறப்போ உள்ளிருந்து ஒருக்குள்ள ஒரு உணர்வு வருது, முருகான்னு சொல்லுன்னு உணர்வு வருது. அவர் முருகன் காப்பாத்துவாருன்னெல்லாம் அவர் சொல்லலை. நிறைய பேர் சொல்லுவாங்க முருகன் காப்பாத்துவார் அப்படின்னு. அப்படி சொல்லவே இல்லை. முருகான்னு உள்ளுக்குள்ள நினைச்சார். கீழே குதிக்கும் போது அம்மான்னு சொல்லியிருக்கணும், அப்பான்னு சொல்லியிருக்கணும். அவர் சொன்னது முருகான்னு சொல்லி கீழே குதிச்சார். கீழே குதிச்ச அடுத்த நிமிஷம் ஒரு அற்புதம் நடந்தது. உடம்பு பூரா என்ன ஆச்சுன்னா தொழுநோயா இருந்தது. உடம்பு பூரா சீல்வடியக்கூடிய உடம்பு. எந்திரிச்சு பார்க்கிறார், உடம்பு பூரா தங்க நிறத்துல மின்னுது, அப்படியே உள்ள அவ்வளவு மின்னுது. கண்ணை திறந்து பார்க்கிறார். யாரு நின்னா? ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒவ்வொன்றும் ஒரு செய்தியை நமக்கு சொல்லும். arunagirinathar கண்ணை விழித்து பார்க்கும்போது ஆறு முகத்தோடு முருகப்பெருமான் நின்னார். அதை அப்படியே பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். அதை நான் பின்னாடி சொல்றேன். ஆறு முகத்தோடு முருகப்பெருமான், தெய்வ யானை, வள்ளி, மயில், சகல ரூப காட்சியாக arunagirinathar முன்னாடி சாமி நிற்கிறார். ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, இப்படி முருகன் வந்து முன்னாடி நின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? முதல்ல டெஸ்ட் பண்ணுவோம், வந்தது முருகன் தானா? ஏன்னா நம்ம பையன் வேணா வேஷம் போட்டு வந்துட்டானா? கடவுளே நேரில் வந்தாலும் பகவான் சத்திய சாய்பாபாட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன் சாமி நீங்கள் நாலு கையோட பிறக்கலை அப்படின்னு. சாமி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருந்தாரு, நான் நாலு கையோட பிறந்திருந்தா என்னை கோயிலில் வச்சிருக்க மாட்டேன், மியூசியத்தில் வச்சு டிக்கெட் வாங்கியிருப்பேன், அதனால தான் நான் நாலு கையோட பிறக்கலைன்னு. இப்போ சாமி வந்து முன்னாடி நிற்கிறார், arunagirinathar பார்க்கிறார், அவருக்கு வாய் வரல, அந்த உதடு இப்படி விதுக்குது, அப்படியே வா வார்த்தை வரல. இதெல்லாம் திருப்புகழ்ல பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். முதல்ல கேட்ட கேள்வி, எதுக்கு சாமி இந்த நாயை தொட்டு தூக்குனீங்க? உங்களை ஒரு தடவை கூடி நினைச்சது கிடையாது, பூஜை பண்ணது கிடையாது. சொல்றார், ஏடனை வீடனை ஏடெழுதாமுழு ஏழையை, ஒரு நாளும் கோயிலுக்கு வந்ததில்லை, பூஜை பண்ணது கிடையாது, நான் வச்சிருந்தது பூராமே பொய்யான பக்தி, இந்த நாயை பார்க்கறதுக்கு ஏன் சாமி வந்தீங்கன்னா? அப்பதான் முருகப்பெருமான் அருணகிரிக்கு ஒரு பேர் வைக்கிறார், அருணகிரி நாதான்னு கூப்பிட்டார். எப்படி கூப்பிட்டார்? அருணகிரி நாதான்னு கூப்பிட்டார். நாதம்னா ஓம்ங்கிற பிரணவ மந்திரம். அருணகிரி நாதா, இதுவரைக்கும் இருந்த வாழ்க்கை வேறு, இதுக்கப்புறம் இருக்கிற வாழ்க்கை வேறு, இன்றோடு உன்னுடைய கர்மவனை முடிந்து விட்டது. இந்த நேரத்துல தான் வந்து கிமு கிபின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின். அதையும் நம்ம பையன் உல்டா பிடிச்சிட்டான், கிறுக்கு பிடிப்பதற்கு முன், கிறுக்கு பிடிப்பதற்கு பின் அப்படின்னு. ஆனா நான் எப்பவுமே ஒன்று சொல்லுவேன், முருகன் வாழ்க்கைக்குள் வருவதற்கு முன், முருகன் வாழ்க்கைக்கு வந்ததற்கு பின். அப்படி அருணகிரிநாதருடைய வாழ்க்கை முருகன் வந்ததுக்கு அப்புறம் அப்படி மின்னுது, உடம்பு தக தக தகன்னு மின்னுது. ஏன் சாமி என்னை காப்பாத்துனீங்கன்னு கேட்ட அடுத்த நிமிஷம் முருகன் சொன்னார், என்னை பாடுவதற்காகத்தான் உன்னை பிறக்கச் செய்தோம், மீண்டும் பிறவியை கொடுத்தோம். பாடணுமா? நான் மலைக்கு கூடி பள்ளிக்கூடம் பக்கம் போகாதவன், படிக்காதவன் சாமி. சாமி சொல்றார், ஏடு எழுதா முழு ஏழையை. என்னதுங்க? ஏடு எழுதா முழு ஏழை. பணமில்லாதவனை ஏழைன்னு சொல்லுவோமா? படிப்பில்லாதவனை ஏழைன்னு சொல்லுவோமா?
பணம் இல்லாதவனைத்தானே ஏழைன்னு சொல்லுவோம். சாமி சொல்றார், பணம் இல்லாதவன் ஏழை இல்லடா, எவன்கிட்ட முருகனுடைய அறிவு இல்லையோ அவன் தான் ஏழைனார் arunagirinathar. ஏடு எழுதா முழு ஏழை. கைதட்டின நாலு பேருக்கு நன்றி. ஏடு எழுதா முழு ஏழை. சாமி சொன்னார், நான் படிக்கல சாமி, உன்னைய பற்றி பாடுறதுக்கெல்லாம் எனக்கு தகுதி கிடையாது. முருகன் சிரிச்சார், கூப்பிட்டார், தன் திருக்கை அப்படியே பார்க்கிறார், முருகனுடைய விரலெல்லாம் பார்க்கிறார். அப்படியே செக்கச்சவையே இருக்கு, அதில் அப்படியே மோதிரமெல்லாம் இருக்குது. நம்ம கந்தசஷ்டி கவசம் படிக்கும்போது தெரியும், ஆறு முகமும் பனிரெண்டு விழியும் அப்படி பார்த்தீங்கன்னா திரண்ட முப்பொறி நூலும். அப்படி சாமி வரும்போது எப்படி சலங்க சத்தம் கேட்டுதான் சககன சககன மொக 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 இதெல்லாம் கந்தசஷ்டி கவசத்தில் வரும். அப்படி முருகனுடைய திருமேனி மொத்தத்தையும் பார்த்து ரசிக்கிறார். பக்கத்துல தெய்வ யானை அம்மா, இந்த பக்கம் வள்ளி அம்மா, எல்லாரும் நிற்கிறாங்க. முருகன் தன் திருக்கை வேலினாலே அருணகிரிநாதருடைய நாவிலே சடாட்சர மந்திரத்தை, ஆறு எழுத்து மந்திரத்தை கொடுக்கிறார். ஆறு எழுத்து மந்திரத்தை கொடுத்தார். கொடுத்த அடுத்த நிமிடம் arunagirinathar உட்கார்ந்தார். எதை பாட வேண்டும் சுவாமின்னு கேட்டார். முதல் முதல்ல முருகப்பெருமான் அடி எடுத்து கொடுக்கிறார். முத்துன்னு அடி எடுத்து கொடுக்கிறார். என்ன கொடுத்தார்? முத்துன்னு அடி எடுத்து கொடுத்தார். என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், கொடுத்ததான் கொடுத்தார், தங்கம் கொடுத்துருக்கலாம் சார், இன்னைக்கு அதுதான் போய்கிட்டே இருக்கு ரேட்டு, அதுக்கு ஏன் தங்கம்னு பேர் வச்சாங்கன்னு தெரில, பேர்லையாவது தங்கட்டும் அப்படிங்கிற காட்டி தான் அதுக்கு பேர் தங்கம்னு பேர் வச்சுருவாங்க. பணத்தை பற்றி கவிதை எழுத சொன்னாங்க, என்னை கவிதை எழுத சொன்னாங்க. வேற எதையா பற்றி எழுதுங்கன்னா கொஞ்சம் யோசிக்கலாம். பணத்தை பற்றி எழுதுறதுன்னா சும்மா அது என்ன இப்போ அனுபவ இதாக எழுதி விடுவோம்ட்டு எடுத்துன்னே எழுதினேன். பணமே பணமே நலந்தானா, பார்த்தே பல நாள் ஆகிவிட்டது சுகந்தானா, மாதம் ஒரு முறை வருகிறாய். எப்படி மாதம் ஒரு முறை வருகிறாய், மறுநாள் சொல்லாமல் கிளம்புகிறாய், முப்பது நாளும் தவம் இருக்கிறேன், அள்ளி முத்தமிட நானும் காத்திருக்கிறேன். அதுல ரெண்டு வரி எழுதியிருந்த அந்த தங்கத்தை பத்தி. தங்கமே பணத்தின் தங்கையே, தங்கமே பணத்தின் தங்கையே, இருப்பவன் வீட்டில் நீ அழகு பொருள், இருப்பவன் வீட்டில் நீ அழகு பொருள், இல்லாதவன் வீட்டில் நீ அடகு பொருள் அப்படின்னு எழுதியிருந்தேன். இல்லாதவன் வீட்டில் நீ அடகு பொருள். அப்படி சாமி தங்கத்தை கொடுக்கல, முத்துன்னு கொடுத்தார். அதுக்கு வாரியார் சாமி அற்புதமா சொல்லுவார், ஏன் முருகப்பெருமான் முத்துன்னு கொடுத்தாரா, அத்தனாயிரம் உயிர்கள் ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்குள்ள வந்தப்பெல்லாம் நேரா கோயிலுக்குள்ள போகும், முருகனுக்கு மாலையை போடும். சாமி எப்படியாவது இந்த அந்த வேலையை ஒன்று தேடிட்டு இருக்கேன், அந்த வேலை கிடைச்சா போதும். ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வந்தார், என் குழந்தைக்கு எப்படியாவது கல்யாணம் ஆனா மட்டும் போதும். பின்னாடி ஒருத்தர் வந்தார், என் பையன் நல்லா படிச்சா மட்டும் போதும். ஆனா ஒருத்தர் கூடி முருகன் வேணும்னு யாரும் கேட்கல. arunagirinathar உயிர் போற நேரத்துல கூட யாரை நினைச்சார்? முருகனை நினைச்சார். முருகனை நினைச்சோன்னா சாமி ரெண்டு கையும் இப்படி வச்சிருந்தார். arunagirinathar உயிர் அப்படியே மாட்டுச்சு, கையில வச்சுக்கிட்டார். சிப்பிக்குள்ள அகப்பட்ட பொருள் நாளடைவுல முத்தா மாறிடும். மித்த எல்லா ரத்தினங்களையும் நீங்க பட்டை தீட்டினா தான் அப்படியே சைனிங் ஆகும். ஆனா முத்து பிறக்கும் போதே ஒளியோட பிறக்கும். முருகனுடைய கையில் யாரெல்லாம் அகப்படுகின்றார்களோ அவர்களுக்கு வேறு யாருடைய துணையும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்குங்கிறத காட்டுறதுக்காக சாமி முத்துன்னு அடியெடுத்து கொடுத்தார். இப்ப arunagirinathar கண்ணை திறந்தார்ல, திறக்கும் போது யாரை முதல்ல பார்த்தார்? யாரை முதல்ல பார்த்தார்? முருகன். ஓகே, நான் முருகனை பார்த்தேன்னு சொன்னேன்ல, ஆனால் arunagirinathar முருகனை பார்க்கல. முதல்ல பார்த்தது தெய்வ யானை அம்மா. எப்பவுமே குழந்தை பிறந்தோன்னே யாரை முதல்ல பார்க்கும்? அம்மாவை தான். சாமி முருகன் நிற்கிறார், தெய்வ யானை அம்மா நிற்கிறாங்க, வள்ளி அம்மாவும் நிற்கிறாங்க. மீண்டும் பிரசவம், அது போன வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, மறுபிறவி மறுபிறப்பு கொடுக்குறாங்க. சாமி சொன்னாராம், கண்ணை திறந்தோம்னா என்னைய பார்த்தா அவன் பயந்துருவான், அந்த நிலைக்கு இன்னும் அவன் வரல, என்னதான் இருந்தாலும் தாய் நீ அவனை பாரு அப்படின்னு சொல்லி தெய்வ யானை அன்னை கண்ணினாலே அருணகிரிநாதரை பார்த்து சிரிச்சாலாம், இவ்வளோ நேரம் ஆச்சா எங்க கிட்ட வர்றதுக்கு அப்படின்னு. இப்போ சாமி பாடுங்கன்னு அடியெடுத்து கொடுத்தார். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட்டு வரும், அது எப்படி சார் கூட இருந்து பார்த்த மாதிரியே இவ்வளவு அழகா சொல்றீங்களே எப்படின்னா, நாம் சொல்லலை, arunagirinathar சொல்றார், முருகப்பெருமான் முத்துன்னு அடியெடுத்து கொடுத்தார். முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முக்திக்குரு வித்து குருபர என போதும் முக்கட்பரு மர்க்கச் சுருதியில் முப்பட்டது கற்பி திருவரு முப்பத்து வர்க்கத் தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கனகுடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்தியில் இரவாக பக்தர்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மச்ச தகுபொரு பட்சித்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிவுர நித்தற்பதம் வைத்து பைரவி திக்கொற்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு கொகு தொக்கு தொகு தொகு சித்தற்பவருக்கு திருகடக எனவோத கொட்புற்றல நட்பற்றவுணரை வெட்டிப்பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே பெருமாளே பெருமாளேன்னு பாடி முடிச்சார். இப்படி arunagirinathar பாடி முடிச்சு பனிரெண்டு வருஷம் தவம் இருந்தார். எத்தனை வருஷங்க? இப்ப நான் சொன்னேன்ல, முதல் எடுத்தோன்னு எப்படி சார் தெய்வயானம்மாவை பார்த்தாங்க, அவங்க சிரிச்சாங்கன்னு நீங்க எப்படி சொன்னீங்கன்னா, நான் சொல்ல அருணகிரிநாதரே சொல்றார், முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கு இறை சக்தி சரவண. முத்து மாதிரி அம்மாவனுடைய பல்லு இருந்துதான். எப்பவுமே ஒரு பெரிய விபத்துக்கு அப்புறம் கண் திறந்து நம்ம ஒரு காட்சியை பார்த்தோம்னா அது நம்ம மனசை விட்டு என்னைக்கும் போகாது. arunagirinathar மீண்டும் பிறப்பெடுத்து தெய்வயானையினுடைய புன்னகையை பார்த்ததை பதிவு செய்து வைக்கிறார். இதுல சாமி சொல்றார், முக்திக்கு ஒரே ஒரு வித்து தான்.
முக்தினா என்னன்னா சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கைக்கு பேர், ஆனந்தமான வாழ்க்கைக்கு பேர் முக்தின்னு பேர். அப்படி முக்தி தரக்கூடிய ஒரே வித்து எதுன்னா சரவணன் மட்டும்தான் முக்தியை கொடுப்பாங்கிறதுக்காக முக்திக்கு ஒரு வித்து குருபரன்னு சாமி ஓதி கொடுத்தார். இதுக்கப்புறம் arunagirinathar படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு ஊர்லையும் சென்று திருப்புகழை பாடுகிறார். இந்த திருப்புகழ்னு யார் பேர் வச்சா? நாங்க வைக்கல சார். யார் வச்சா திருப்புகழ்னு பேர்? யார் வச்சா? அருமை. யார் வச்சா? முருகனே திருநாமம் வைத்தார். முதல் அடி எடுத்து கொடுத்தது யாரு? முருகன். கடவுளே முதல் அடி எடுத்து கொடுத்து கடவுளே பேரும் வைத்த மகா மந்திரம் திருப்புகழ். இப்ப arunagirinathar பாடிட்டு பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தார். நம்ம பத்து நாள் கந்தசஷ்டி கவசம் படிப்போம், பதினோராவது நாள் ஒன்றும் நடக்கலை, சும்மா யூடியூப்ல பொய்யா சொல்றாங்க போல் இருக்கு. என்னைக்குமே ஒரு விஷயம் சொல்றேங்க, நீங்க தெரிஞ்சோ தெரியாமலையோ முருகான்னு ஒரு கை பூ எடுத்து முருகனுக்கு போட்டுட்டீங்கன்னா ஏழு ஜென்மத்துக்கும் அந்த புண்ணியம் உங்களை விட்டு போகாது. இது உண்மை. ஆனா அந்த புண்ணியம் நமக்கு வரணும்னா அதற்குன்னு சில காலகட்டம் தேவை. இந்த பாசி பருப்பு இருக்குல்ல, பாசி பயிர், அதை முளைச்சி வச்சா எப்போ முளைக்கும்? மூணாவது நாள் நாலாவது நாளே முளைஞ்சது. தேங்காய் தென்னை இளநீரை புதைச்சி வச்சா எப்போ முளைக்கும்? ஒவ்வொன்றுத்துக்கும் காலம்னு ஒன்று இருக்கு. நம்ம பண்ணக்கூடிய பூஜை அத்தனையுமே விதை மாறி விதைக்கிறது நம்மளுடைய கடமை. பலனை ஆண்டவன் நிச்சயம் ஒரு நாள் தராமல் போகவே மாட்டான். நீங்க வந்து சார் நான் கபிலர் மலைக்கு மலை ஏறி ஒவ்வொரு மலையிலையும் முருகா முருகான்னு ஏறினேன் சார், அதுக்கு என்ன கிடைக்கும்? எழுதி வச்சுக்கோங்க, உங்க சந்ததியில பிறக்கக்கூடிய ஏதோ ஒரு குழந்தைக்கு அந்த புண்ணியம் போய் சேரும், அந்த புண்ணியம் போய் சேரும். இன்னைக்கு நீங்க இங்க உட்கார்ந்து முருகனுடைய பொருளை, சாமியினுடைய பெருமையை கேட்குறீங்களே, இது ஹோம குண்டத்திற்கு சமம். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையும் சாமியோடைய வந்து சேராம ஒரு, ஆனா நம்ம கிட்ட கர்ம வினைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை மாத்துறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அப்பேற்பட்ட arunagirinathar பன்னெண்டு வருஷம் தவம் இயன்றதுக்கு அப்புறம் வயலூருக்கு வர சொன்னார் முருகன். வயலூருக்கு வந்தார். அங்க வந்து முருகப்பெருமான் திருப்புகழ் பாடுன்னு உத்தரவு கொடுக்கிறார். திருப்புகழை எல்லாம் பாடினார். அதுக்கப்புறம் தான் திருவகுப்பு பாடணும்னு வரம் வாங்கினார். அந்த திருவகுப்பு பாடணும் வரம் வாங்கினதுக்கு அப்புறம் நேரா திருத்தணி போனார். அப்படி arunagirinathar அந்த வேலனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லணும்னு நினைச்ச அடுத்த நிமிஷம் முருகனை தியானம் பண்ணார். வந்து முன்னாடி நின்னது வள்ளியம்மை வந்து நின்னான்.